அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ஒதுங்கப்பா.
பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, பதினெட்டாம் படி மலையனுக்கு, தேக்கமலை பூசாரிக்கு. சென்னைடா,
சென்னை சென்னை.
சென்னை
சென்னையிலேருந்து யார் வந்திருக்கா?
அப்பா இங்க இருந்து பொழைக்க போனேன். நீ என்னடா
நீ ஒதுங்குப்பா. வா சாமி, அப்படியே நில்லு.
அப்பா இன்னைக்கு மூணு வருஷம் காலமா என்னப்பா தொட்டது கூட நஷ்டம். சரியாப்பா? எந்த ஒரு வருமானமும் இல்லை. சரியாப்பா? ஆம்பளைக்கு ஆம்பளை பேண்ட் சட்டை போட்டுக்கலாம், ஆனால் இவன் வெறும் ஆளு. சரியாப்பா? கருப்பை யாருன்னு பார்க்கணும்னு தான் வந்து எனக்கு. சரியாப்பா? போய் பார்த்துருவோம் நம்ம. என்ன இன்னைக்கு கருப்பை நமக்கு வாக்கு சொல்லணும் சொல்ல மாட்டேங்கிறது. எப்பா கொடுத்தது சொந்தத்துல என்னப்பா அங்க அதனால பூர்வீகத்துல சாபம். சரியாப்பா? அதனால புள்ள ரெண்டும் ஆத்துல தத்தளிக்குது. என்னப்பா பெத்த பிள்ளையும் தத்தளிக்குது, வந்த பிள்ளையும் தத்தளிக்குது. சரியாப்பா? வந்த புள்ள வந்த புள்ள என்னப்பா செலவு பண்ணேன், என்னப்பா எங்கிருந்து செலவு பண்ணேன், எதுக்கு செலவு பண்ணேன்னு கேட்குறேன். என்னப்பா பண்ணிட்டு போறேன் என்னப்பா, அதை நான் சொல்ல வந்தா குடும்பம் ரெண்டாகும். சரியாப்பா? கருப்பை யார் தெரியுமா? ஆயிரம் குடும்பத்தை வாழ வச்சவன். என்னப்பா நல்ல வரல, இனிமேல் அந்த பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடுத்து என்னப்பா உனக்கு தொழில் தகவலை கொடுத்து நடத்தி வாரேன். உன் இடத்துல வர்றது யாரு தெரியுமா? யாரு தெரியுமா? அடி முட்டை கண்ணி என்ன இந்த சிறுவாச்சூர்ல உட்காந்துருக்கும் மதுரகாளியவன் என்ன அவளுக்கு என்னப்பா கிடா வெட்ட வேண்டியிருந்து நேர்த்தி கடன் உண்டு. எனக்கு ஒரு நேர்த்தி கடன் இருக்கு தெரியுமாப்பா? தெரியுமா தெரியாதா?
பேசுப்பா, பேசு.
தெரியும் தெரியும்.
என்ன நேர்த்தி கடன்?
ஆ சொல்லுங்க, வாயை திறந்து.
ம்
ஆ
என்ன நேர்த்தி கடன்?
இரு சாமி,
பெத்தது தாய் என்னப்பா தொலைஞ்சு போச்சு. என்னப்பா அடுத்த வச்சேன் வேண்டுதல், தாயை பிடிச்சு கொடுத்தா எனக்கு என்ன வேணாலும் செய்யறோம். சரியாப்பா? என்ன வேணாலும் செய்ய இடத்துல வசதி இருக்கு. சரியாப்பா? எனக்கு என்னோட ஆலயத்துக்கு என்னப்பா தூக்கி வைக்கும் போது எனக்கு மண்ணோடி
கேட்டுக்கப்பா, என்ன கே கேட்குதா இல்லையா?
தெரியா?
பண்ணலாம் சாமி, பண்ணித்தரேன்.
இனிமேல் முக்கால் சத்தியமா கூட தொழில் நடத்தி தரேன். அந்த உள்ள உம்பளை இல்லைப்பா, இனிமேல் என் புள்ள நான் வாழ வச்சு தரேன். வேற என்னப்பா கேள்வி?
வாங்கிக்க சாமி.
வேற எதாவது கேட்குறேன்னு கேளு.
சாமி வீட்டில் பிரச்சனையாக இருக்குது சாமி. எதனால என்ன
அப்பா இவ்வளோ நேரம் சொல்லி வந்தேன். என்னப்பா pilli இல்லை, sooniyam இல்லை, seivinai இல்லை. சரியாப்பா? போட்டி போறாம நான் காப்பாற்றி வரேன்ட்டேன். எனக்கு வெட்ட வேண்டிய கடனை கொடுத்துரு, செய்து பண்ணு
என்ன வேணும் நீங்கள் அதை செஞ்சிருங்க.
சரி சாமி, சரி சாமி, இப்போ ரெண்டு டெண்டர் போட்டுக்கிறேன்.
எடுத்துறேன்டான்ட்டேன்.
என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் சாமி. மாங்கல்யம் போட்டு தரியா சாமி? எங்கே இந்த திசையிலேருந்து வரும் சாமி?
எப்பா தெற்கு பார்த்த திசையில சொந்தம் இல்லை பந்தம் இல்லை, அவனே ஒரு மாப்பிள்ளை வச்சிருக்கேன், கூட்டு கேட்டு பொண்ணு வச்சிருக்கேன்.
உன் பையனே பொண்ணு வச்சிருக்காப்லாம் பார்த்து.
அதே புறம் விட்டா
ஒன்றும் புரியல சாமி சொல்கிறது.
இப்போ மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கட்டி கொடுத்துட்டா இல்லை அடுத்த போய் எடுத்துட்டா?
நீங்களே பார்த்து கட்டி விடுங்க.
தெற்கு திசையில் என்னப்பா பொண்ணு வருது இன்னும் அஞ்சு நாளைக்குள்ள. என்னப்பா முடிஞ்சு வச்சு முத பத்திரிக்கை எனக்கு வை, முடிச்சு
அதெல்லாம் சொந்தமாக சாமி, எனக்கு ஒன்றும் புரியல சொல்கிறது.
எப்போ சொந்தத்தில் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டேன். சரியாப்பா?
சரி சாமி.
அடுத்த பக்கம் தேடி வாரேன், காப்பாத்துறேன்ட்டேன். புரியுது?
முடிச்சு தரேன்ட்டாரு, பத்திரிக்கை வைக்க சொல்லிட்டாரு.
சரி.
நவுந்துக்கோங்க.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.